நன்றி நன்றி நன்றி.
அருமைடா மகனே.
நன்றிப்பா நன்றிப்பா.
உன்னை மனமாற பாராட்டுகிறேன். ஒரு சின்ன விஷயம் ஒண்ணு மட்டும் நீ திருத்திக்கிறமா. என்ன நடந்துச்சுன்னு அவங்களுக்குலாம் தெரியும், உனக்கு தெரியுதா?
அவங்க 3 பேர் இல்லாம நாடகம் நடக்காது.
அது எனக்கு தெரியும்.
அவங்க 3 பேர் இல்லாம நாடகம் நடக்காது.
அது எனக்கு தெரியும். லூசு, நான் சொல்றேன், நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்கணும். பேசாம இரு. கும்பிடு கும்பிடு, எனக்கு பெரிய ஆளாக்காத. பேசாம என்னடா மகனே, அவன்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்ன, ரசிச்சு பாட ஆரம்பிச்சுட்டான்னா கண்ணை மூடிடுவான். அது கண்ணை மூடுறான்னா ரசிச்சு பாடுறான்னு அர்த்தம். ஆனா மேடைக்கு அது சுத்தப்படாது. முழிச்சு பார்த்தீங்கன்னா தான் அவங்க முகர் கட்ட நமக்கு தெரியும். நீ ரசிச்சு பாத்ரூம்குள்ள மட்டும் அப்படி கண்ணை மூடி பாடிக்க, மேடையில முழிச்சு பாரு. ஏன்னா பெரிய பெரிய சங்கீத வித்வான்களே இந்த தவறு பண்ணுவாங்க. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? அங்க சிரேஷ்டன்னு பேர்.
அங்கே
அதாவது உன்னிகிருஷ்ணனுடைய பாடலை கேட்டீங்கன்னா மிக அருமையா இருக்கும், தங்கமான பாடலை. அப்படி இன்னைக்கு ஈஸியா சங்கீதத்தை தெளிவா சாதாரண ஆள் கூட பாடலாம்ங்கிற வழிமுறையை காமிச்சவர் உன்னிகிருஷ்ணன். ஆனா அவருடைய பாடல் பாடும்போது அவர் முகத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப கர்ணகொடூரமா இருக்கும். கவனிச்சுக்க அப்படிம்பார். அப்ப முகம் பார்க்கும்போது ரொம்ப ஏதோ கொடூரமா தெரியும். அப்படி இருக்கக்கூடாது. முகம் எப்பவுமே இந்த சிரிச்ச முகத்தோட இருக்கணும், முழிச்ச பார்த்த முடியுமா இருக்கணும். அப்படித்தான் பாடணும், வாசிக்கணும். சரியா?
சரிப்பா.
அசையா விளக்கு மகராஜான்னு ஒருத்தர் இருந்தார். மிருதங்க வாசிக்கும் போது அவர் மண்டையில விளக்கு ஏற்றி வச்சிருவாங்களாம். அவர் வாசிச்சு முடிய வரைக்கும் அந்த விளக்கு கீழே விழுகாத அணையாது. என்னன்னு அண்ணனுக்கு தெரியும். அவர் கொடுத்தாங்கன்னா டக்கு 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 டக்கு. அது ஆடாம அப்படியே நின்று கை மட்டும்தான் ஆடும். ஆனா நீங்க நம்ம பிள்ளைங்க அடிக்கிறதுக்குள்ள விளக்க பிச்சு பிச்சு எரிஞ்சுட்டாங்க உடம்பு. என்ன காரணம்னா அந்த உடம்பு அங்க சிரேஷ்டைகள் அப்படி வந்தது. அது காரணம் சின்ன வயசுல பழகும் போது அப்படி பழகிறது. இதெல்லாம் மாத்தினா நல்லா இருக்குங்கிறது அப்பாவுடைய ஐடியா.
சரி சரிப்பா.
சரியா? எத்தனை தரமா உன்னை முத்துராஜ கண்ணை கொடுக்க வந்தாம்னு உனக்கு தெரியுமா? கேட்கிறேன் பாரு, நடந்ததே தெரியாம. அதனாலதான் சொல்ல வர்றேன். சிறப்பா இருக்கு. இங்கே நந்தி கொப்பாக மத்தளத்தை சேர்த்து கொடுக்கிறார் பண்ணாங்கொம்பு மாமா.
நன்றி. மாமா.
இப்ப விளக்கேத்தி உன் மண்டையில வைக்க போறேன். விழுகாம வாசிக்கணும். அண்ணாதுரை அவர்கள் மிருதங்கமான் டோலக்கன் தபேலா தோப்பி உண்மையான விளக்கு குப்புற விழுது. நல்லா கலகலன்னு சிரி. நல்லா மாமியார் நினைச்சு அடி மாமா.
சாமியார் கொளுத்து கொளுத்து பண்ணாங்க மாமா.